இயன்றளவு முடிக்கணுன்றதுக்காக இரவு பகலாக வேலை செய்து கொண்டு வந்த நாங்கள் போகிறோம்னு சொல்லி. ஆனால் கொண்டு போனதில் நல்லா தான் நடந்திருக்கு. உண்மையிலேயே வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல். அனைவருக்கும் வணக்கம். நான் பசந்த். இன்றைய தினம் எங்கே நிற்கிறேன் அப்படின்னு பார்த்தோன்னு சொன்னால் எங்களுடைய வீட்டை தான் நிற்கிறோம். உங்களுக்கே தெரியும், வார பன்னெண்டாம் தேதி அணுவுக்கு வந்து டெலிவரி ரேட்டுன்னு சொல்லி ஹாஸ்பிட்டலில் போட்டு தந்தவங்க. ஸோ அதுக்காக வந்து நாங்கள் அந்த பன்னெண்டாம் தேதிக்கு முதலே வீட்டு வேலை எல்லாத்தையும் இயன்றளவு முடிக்கணுன்றதுக்காக இரவு பகலாக வேலை செய்து கொண்டு வந்த நாங்கள். ஆனால் திடீரென வந்து பார்த்தோன்னு சொன்னால் நேற்றை நேற்றை நே நேற்றைக்கு முதல் நாள்ல இருந்து அணுவுக்கு வந்து கொஞ்சம் உடம்பு கொஞ்சம் சரியாக ஏழாம வந்துட்டு ஏழாம் என்ன இடக்கிற வயிற்று குத்து வர்ற மாதிரி நேரி உழவு வர்ற மாதிரியும் நித்திரையே கொள்ளாமல் சரியாக அவதிப்பட்டு கொண்டிருந்தது. அப்போ இன்றைக்கு அதாவது வந்து இன்றைக்கு விடியப்புறம் மூன்று மணியிலேருந்து அணுவுக்கு வந்து அது கொஞ்சம் ஓ கடுதலாகவே போயிட்டுது. ஸோ அதுக்காக வந்து அங்கே அம்மாவையும் கால் பண்ணி கேட்டது, அதே மாதிரி அக்காக்களையும் கால் பண்ணி கேட்டது. அப்போ அவங்க சொன்னாங்க, நீ குத்து வரும் வரைக்கும் பார்த்து கொண்டிருக்க வேண்டாம், நீ வந்து வலிக்கிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போகணும்னு சொல்லி சொன்னவங்க. ஸோ அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் அணு வந்து காலையிலேயே குளித்து வலிக்கிட்டு ஆள் வந்து என்னென்னு சொல்கிறது, சரியாக ஒரு இயலாமல் அந்த நித்திர தூக்கங்களும் நித்திரைகளும் இல்லாமல் சரியாக களைச்சி போய் ஆள் இருக்குது. ஸோ என்னென்னு சொல்கிற, பன்னெண்டாம் தேதி டேட் போட்டு தந்தது, இப்போ இன்றைக்கு வந்து நாலாம் தேதி. ஸோ எல்லோரும் சொன்னவங்க தானே ஆம்பளை பிள்ளைன்னு சொன்னால் கட்டாயம் முன்னுக்கு முந்தி தான் பிறக்கும்னு சொல்லி. நாங்கள் என்ன சரி ஒரு பத்தாம் தேதி பன்னெண்டாம் பத்தாம் தேதிக்குள்ளே பத் ஒரு பத்தாம் தேதி ஒன்பதாம் தேதி என்று சொன்னால் கூட வீட்டு வேலை ஓரளவு முடிஞ்சிருமென்று தான் நினைக்கிறாங்க. ஆனால் என்னவோ தெரியல. ஸோ இப்போ வந்து அணுவுக்கு இயலாமல் நாங்கள் கூட்டிகிட்டு போகிறோம். சில வேளை இன்றைக்கும் பிறக்கலாம், நாளைக்கும் பிறக்கலாம், சில வேளை திருப்பியும் விடலாம். ஸோ நிறைய இடங்கள் நிறைய இடங்களுக்கு நிறைய இடங்களில் நிறைய பேருக்கு அப்படி நடக்கிறதான போனோன்னா குழந்தை பிறக்க மட்டும் இல்லை, அதே மாதிரிக்கு பிறக்காண்டும் இல்லை. ஸோ பார்ப்போம், இதோ எதுவாக இருந்தாலும் நல்லதுக்கு தான் என்று சொல்லி நினச்சி கொண்டு அணுவை வந்து கூட்டிக் கொண்டு போகிறோம். இப்போ வந்து மல்லாவி அக்கா தான் ஃபோன் பண்ணி கூப்பிட்டாங்கன்னு சொன்னால் அவங்க தான் வந்து பக்கத்தில் நிற்கிறாங்க. அப்போ அவங்கள கூட்டிகிட்டு போவோம்னு சொல்லி போட்டு மல்லாவி அக்காவுக்கு விடியப்புறம் அஞ்சு மணிக்கு கால் பண்ணாங்க. மல்லாவி அக்கா இப்போ அடித்தவா வலிக்கிட்டம் வேறு சொல்லி.
என்ன ஒரே பதட்டமாக இருக்குது, என்ன காய்க்கிறது அப்படி இப்படின்னு சொல்லி ஒன்றும் தெரியல. ஏஞ்சம்மா அவன் வந்தால் இப்போ நித்திரையாக இருக்கிறா. அவள் வந்து அனு சொல்லிச்சு, அப்போ ஏஞ்சம்மா எழும்பினா அப்புறம் போவோம்னு சொல்லி. ஏன்னு சொன்னால் நித்திரையால் எழுப்ப கொஞ்சம் கவலையாக இருக்குது. நேற்றும் வந்து வீட்டு வேலை நடந்ததானால் இப்போ ஏஞ்சம்மா நித்திரை உள்ள கொஞ்சம் லேட் ஆகிட்டுது. அப்போ அவாவையும் வந்து எழுப்பி கூட்டிக் கொண்டு போக போகிறோம். கட்டாயம் நிறைய பேர் வந்து எதிர்பார்த்து கொண்டிருப்பீங்க, அனுடைய குழந்தைய பார்க்கணும், எப்போ டெலிவரி ஆகுமென்ற மாதிரி கூட நிறைய பேர் நினச்சி கொண்டிருப்பீங்க. ஸோ எல்லாருக்குமே கட்டாயம் நான் டெலிவரி நடந்துச்சுன்னு சொன்னால் அதை வந்து நான் தெரிவிப்பேன். டெலிவரி நடக்கலைன்னு சொன்னாலும் கட்டாயம் அதையும் வந்து நான் தெரிவிப்பேன். இப்போ வந்து மூத்தக்கா மடிச்சிருந்தவா, அப்போ நான் வரட்டும்னு சொல்லி கேட்க அப்பான்னு சொல்லிச்சு, இல்லையக்கா அங்கே உள்ளுக்கேயும் விட மாட்டினோம். அப்போ நீங்கள் நான் மெல்ல சாந்தினிக்காக கூப்பிட்டுனான். அவங்க வந்து எனக்கு வந்து அங்கே சின்னதாக வந்து அந்த பெட்டில் வச்சுட்டு விரித்து தலையணியில் போடுறது மட்டும்தான். அதுக்கப்புறம் உள்ளே நிற்க விட மாட்டோம். சாந்தினிக்காவையும் வெளியில் அனுப்பிடுவினோம், நீங்கள் வந்தும் பிரயோசனம் இல்லைன்ற மாதிரி சொன்னதால் அவங்களும் வந்து வரையில. இப்போ நானும் நல்லா வியக்காவும் அனுவும் தான் போகிறோம். எஞ்சம்மாவையும் கொண்டு அங்கே அம்மா விட்டு விட்டு தான் போகிறோம். பாவம் எஞ்சம்மாவும் வந்தாலும் தனியாக நிற்க இல்லை. ஒரு நாளும் இன்றைக்கு விடிய வழியாக எழுப்பி கொண்டே விட அழப்போகிறா. சரி ஓகே பாப்போம். சரி போங்க அண்ணா, போட்டு இருங்க, போட்டு இல்லை வேலை செய்ய வேலை செய்ய முடியல.
ஓ
ஆ சரி
ஆறு வாரம் கூட.
சாந்தினி ஓ ஆக்கலை. சரி வாங்க. ம் எடுக்கட்டே கொஞ்சம் வாங்க சொல்லுங்க. அதான் வேறுங்க உள்ளுக்கு.
இருக்கோ
அதான் முன்னுக்கு போட்டு வேட்ட வேலையை செய்யுங்க எல்லாம்.
என்ன வேலை செய்வோம்?
எடுத்துட்டாங்க. ரைட். பொம்மை குட்டி அம்மாளுக்கு தாலேலோ.
ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்தாச்சு. ஸோ நீங்கள் தொடர்ச்சியாக பார்த்துன்னு வந்திருப்பீர்கள் நான் சொல்லியிருந்தேன். நான் என்னென்னு சொல்கிறது, டெலிவரி டேட் வந்து பன்னெண்டாம் தேதி தான் போட்டிருந்தது. இப்போ வந்து அணு கொஞ்சம் குத்து இயலாமல் இருக்கிறபடியாக ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போகிறோம்னு சொல்லி, ஆனால் கொண்டு போனதில் நல்லா தான் நடந்திருக்கு. உண்மையிலேயே வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் அணு வந்து நல்லபடியாக சுகப்பிரசவம் பெற்று முடித்து விட்டா. நல்ல ஒரு அழகான ஆண்மகனை பெற்று தந்துள்ளார். உண்மையிலே நானும் போன முறை ஏஞ்சல் மா ஏஞ்சல் மா வயசில் இருக்க அணு வந்து பட்ட பாடுகள் வந்து அது சில வேளை முதல் குழந்தையும் தானே அப்படியா இருக்கலாம். அது வந்து என்னென்னு சொல்கிறோம், முதல் நாள் ரெண்டு நாளைக்கு முதலே கொண்டே விட்டு ரெண்டாம் நாள் தான் குழந்தை பிறந்தது. இது வந்து நான் வெளியே கொண்டே விட்டு ஒரு மூன்று மூன்றரை போல எல்லாம் குழந்தை கிடைச்சிட்டு. ஸோ அந்த வகையில் உண்மையிலேயே வந்து நானும் இணைச்சி பயந்து கொண்டிருந்தது. அணு வந்து ரெண்டு மூணு நாள் நித்திரையும் இல்லாமல் இருந்தது. அந்த பிழையினம் இல்லாமல் இருக்கோ தெரியலன்னு சொல்லி. ஆனால் பரவாயில்ல, அணு வந்து நித்திரை முழிச்சாலும் தன்னுடைய மகனை தானே பெற்று தான் எடுக்க வேண்டும்ன்றதுக்காக பெற்றெடுத்தாச்சு. அது மட்டும் இல்லை, அணுவுக்கும் வந்து ஊசி மருந்து ஏற்றினதாம். ஸோ அதாவது வந்து ஆள் கொஞ்சம் பலவீனம் கொஞ்சம் வீக்கத்தான் வீக்க நாள்லானே, அப்போ அவனுக்கு வந்து அந்த குளுக்கோஸ் என்று சொல்லி அதை ஏற்றினதாம். ஸோ இன்றைக்கி நாங்கள் வந்து பிள்ளையை வந்து வீடியோவில் காட்ட போகிறது இல்லை. மற்றது வந்து நான் போன முறை ஹாஸ்பிட்டல் வீடியோ மாமாவில் மாமா வச்சிருக்கேக்க எடுத்து போட்டிருந்தேன் நான். ஸோ அதுக்கு வந்து ஹாஸ்பிட்டலில் இருக்கக்கூடிய ஒரு சில அண்ணாக்கள் வந்து அதாவது வந்து வேலை செய்கிற அட்டெண்டர் மேர் ஹாஸ்பிட்டலில் வீடியோ எடுத்து போடாங்க தம்பி என்று சொல்லி கேட்டிருந்தவேல். ஸோ அதால் வந்து நான் அந்த வீடியோவை அழைச்சினான். அதால் இன்றைய நாள் வந்து ஹாஸ்பிட்டல் வீடியோவை நான் பதிவிட முடியாத சூழ்நிலையாக போயிட்டுது. ஸோ எல்லாருமே வந்து ஆவலோட எதிர்பார்த்து கொண்டு வந்திருப்பீங்க பிள்ளையை காட்டுவோம்னு சொல்லி. கட்டாயம் பிள்ளைய ஒரு நாளைக்கு வீடியோவில் காட்டுவோம். முதல்ல வந்து அம்மாவும் பிள்ளையும் வீட்டுக்கு வரட்டும். ஸோ மற்றது மெயின் ஒன்று சொல்லிக்கொள்ளணும், நாங்கள் வந்து இவ்வளோ நாளும் அவசர அவசரமாக வேலை செய்தது, நேற்று நைட் வேலை வேலை செய்ததெல்லாம் குழந்தை வந்து பத்தாம் தேதியோ பன்னெண்டாம் தேதியோ பிறந்தா எங்கட வீட்டையே கூட்டிக் கொண்டு வரலாம்னு சொல்லி. ஆனால் குழந்தை வந்து இன்றைக்கு நாலாம் தேதி பிறந்திருக்குது. ஆனால் வீட்டு வேலை எதுவுமே முடியலை. ஸோ அணுன்ற ரூம் கூட வடிவாக கிளியர் பண்ணி முடியலை. அதால் வந்து மல்லாவி அக்கா விட்ட தான் அணு போய் அப்படியே நிற்க போகிறா. அதாவது வந்து முப்பத்தொன்று முடியும் வரைக்கும் மல்லாவி அக்கா விட்ட தான் நிற்க போகிறாங்க. ஸோ அங்கே வச்சு அணுடைய அம்மா வந்து அதாவது வந்து மாமி அவங்க வந்து பார்க்க போகிறாங்க. கட்டாயம் அணுவும் வந்தோடனே நான் வீடியோவில் அணுவையும் வச்சு ஒரு என்ன மாதிரி அனுபவம் இருந்தன்றதை கட்டாயம் நான் அவங்களோட பகிர்ந்து கொள்வேன். ஸோ இது வந்து ஒரு சிறிய காணொலியாக இருக்கும். ஸோ அனுபவம் இல்லை, நானும் வந்து உண்மையாக வேலை டென்ஷனோ அங்கே இங்கேன்னு சொல்லி ஓட்டம் பாட்டத்திலே திரிஞ்சு கொண்டிருக்கேன். ஸோ என்னோடய முகத்தை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இன்றைக்கு வந்து வாடின மாதிரி இருக்கும். நேற்று ஃபுல்லாக நித்திரை இல்லை, முந்தின நாள் நித்திரை இல்லை, என்ன முடிஞ்சாக்க நித்திரை இல்லை. இந்த ஜீன்ஸும் ஷர்ட்டும் போட்டபடியே அப்படியே தெரியுறேன். இப்போ நேரம் வந்து ஏழு மணி ஆகுதுண்ணே, ஆறரை ஏழு மணி ஆகுது. இனித்தான் வந்து நானே மதிய நேர சாப்பாடு சாப்பிட போன். ஓகே, அப்போ நான் இதோட இந்த வீடியோவை முடித்துக்கொள்கிறேன். இந்த வீடியோ பற்றிய கருத்துக்களை மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். இன்னும் ஒரு புது வீடியோவில் சந்திக்கிறேன். பாய்.